சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு இடையேயான எல்லையில் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து 7359 அடி உயரமானதாகும். மலையுச்சியில் காணப்படுகின்ற 1.8 மீட்டர் அளவான பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த காலடி சுவடு பௌத்தர்களால் கௌதம புத்தரின் காலடி சுவடாகவும், இந்துக்களால் சிவனின் காலடி சுவடாகவும், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் ஆதாமின் காலடி சுவடு எனவும் கருதப்பட்டு வருகின்றது. இலங்கையில் வாழுகின்ற 4 மதத்தவர்களும் பொதுவாக வழிபடுகின்ற தலமாக இந்த சிவனொளி பாதமலை இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற பாதடி தளம் தொடர்பாக பல்வேறுபட்ட மத நம்பிக்கைகள் காணப்பட்டாலும் இலங்கையில் உள்ள யாத்திரைகள் இறை தரிசனத்தை எதிர்பார்த்து அங்கே செல்கிறார்கள். செங்குத்தாக காணப்படும் இருவழி பாதைகளை தாண்டி அந்த மலை உச்சியை அடைந்து இறை தரிசனத்தை பெற்றுக் கொண்டு விட்டோம் என்றால் நாம் அனைவரும்